நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு அறுநூற்றி எழுபத்தி நாலாவது பகுதியாக பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான ஆஞ்சநேயரை பற்றினது தான். இந்த அனுமார் கோவிலுக்கு போகிற பாக்கியம் கிடச்சதும் ஒரு எதேர்ச்சியாக நடந்த விஷயம். அதே மாதிரி போன போது நடந்த விஷயங்களும் நிஜமாகவே நம்ப முடியாமல் இருந்தது. ஏன்னா நாங்கள் போன நேரம் அங்கே வந்து இருட்டு, வெளிச்சமே இல்லாமல் இருந்தது. வெளிச்சம் இல்லாமல் இருட்டில் போய் சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த ஃபோனில் இருக்கக்கூடிய டார்ச் லைட்டு மூலியமாக தான் பார்த்து சுவாமியின் தரிசனம் பார்த்தது. பார்த்துட்டு ஒரு வேளை மறுநாள் காலையில் திருப்பி வரலாமா, வந்து இன்னும் ஒரு தடவை நிதானமாக பார்க்கலாமான்னு நினச்சிண்டு வெளியில் வந்து காரோட ஹெட்லைட்டை அங்கே அடிக்கிற மாதிரி அடித்தாக்க, ச சன்னிதானத்துக்கு அடித்தாக்க அந்த சுவாமியை பார்க்க முடியுமா, அப்படி செய்யலாமா, இப்படியெல்லாம் யோசனையில் இருந்தோம். இதே ஸ்தலத்துக்கு ஒரு மூணு நாலு வருஷம் முன்னாடி நான் போயிருக்கேன். நாங்கள் வண்டியை ரிவர்ஸ் பண்ணி இந்த இடத்துல அந்த மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருந்திருக்கோம். ஆனால் உள்ள ஆஞ்சநேயர் இருக்கிறது தெரியாது, ஆஞ்சநேயரை பார்க்குற சந்தர்ப்பம் இல்லை. அதே இடத்துக்கு இந்த தடவை போன போது அந்த ஆஞ்சநேயரை இப்படி இருட்டில் பார்க்க முடியாமல் போயிடுத்தே அப்படின்னு சொல்லி பேசிட்டு காரில் ஏறலான்னு சொல்லி வர்ற நேரம் பார்த்தாக்க ரெண்டு பேர் பைக்கில் வந்து இறங்கினா. இறங்கிட்டு எலக்ட்ரீஷியன் லைட்டு போட வந்திருக்காரு, ஒரு பத்து நிமிஷம் இருங்க லைட்டு போட்டுருவாரு, அதுக்கப்புறம் பார்க்கலான்னு. அந்த எலக்ட்ரீஷியனும் சுவாமி மலையிலேருந்து வந்து அவர் வேலையை முடித்தார். அந்த முடித்ததுக்கப்புறமா பார்த்தா சுவாமி அத்தனை அழகாக, அதாவது எங்களுக்கு இருட்டில் பார்த்ததும் சுவாமி இந்த டெலிஃபோனோட டார்ச் லைட்டில் பார்த்த சுவாமியும் அதுவே எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. ஆனால் வெளிச்சத்தோடு எங்களுக்கு காமிச்ச போதும் இந்த ஸ்தலத்தை பற்றின விவரங்களை அந்த எலக்ட்ரீஷியனை கூட்டுண்டு வந்தவர், அவர் பேர் முருகன் சொல்லிட்டு, அவர் வந்து சுவாமி மலையில் ஒரு பூக்கடை வச்சு நடத்தின்னு இருக்காராம். அவரோட அலைபேசி எண் அதையும் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அவர் இந்த கோவிலுக்கு வந்து இந்த சுவாமிக்கு உண்டான பூஜைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு போயின்னு இருக்கார் அப்படிங்கிறதையும் அவர் வாயிலாவே தெரிஞ்சுட்டேன்.
இந்த கோவில் எங்கே இருக்குன்னு சொன்னேன்னா, சுவாமி மலையிலேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே, மூணு கிலோமீட்டர் தான். சுவாமி மலைக்கு அடுத்து நாகக்குடின்னு ஒரு ஊர் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஆதனூர் சொல்லிட்டு ஒரு ஊர். இந்த ஆதனூரில் ஒரு விஷ்ணு கோவில், அது திவ்யக்ஷேத்திரமாகவே இருக்குது. ஒரு சிவன் கோவில் மேற்க பார்த்து இருக்குது. இந்த மேற்க பார்த்த சிவன் கோயிலுக்கு நேர் எதிர்த்த மாதிரி கொஞ்சம் தூரத்தில், ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறவர் தான் இந்த ஆஞ்சநேயர். சிவனை பார்த்த மாதிரி இருக்கார், ஆனால் அவரோட முகமானது வடக்க பார்த்து இருக்கு அப்படிங்கிறது ஒரு கூடுதலான தகவல். இந்த ஆதனூர் சிவன் கோவிலை பற்றி நான் முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதை பற்றியும் நான் இதில் கொஞ்சம் கூட சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த ஆதனூர் சிவன் கோவிலுக்கு கட் கட்டடம் கட்டுறதுக்கு இப்போது எல்லா அனுமதி எல்லாமே கிடச்சிருத்து. நாங்கள் போன அன்னைக்கு சாரம் கட்டின்னு இருந்தா வேலைகள்லாம் ஆரம்பிக்கிறது. இது வந்து என்னோட பகுதியிலேருந்து நான் விண்ணப்பிக்கிறது. ஒரு மேற்க பார்த்த சிவாலயம், யாராவது உதவிக்கரம் நீட்டணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக இந்த ஆதனூர் கோவிலுக்கு செய்யுங்க. அந்த ஆதனூர் கோவிலை இன்னைக்கு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு ருத்ர ஹோமத்தை நடத்தி அந்த கோவிலில் பிரதோஷ பூஜைகளை நடத்தின்னு இருக்கிற சுவாமி மலையை சேர்ந்த சிறு திரு சதீஷ் மாமா அவரோட நம்பரையும் நான் இதில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போது இந்த ஆஞ்சநேயரை பற்றின பேச்சுவார்த்தை வந்து சதீஷ் மாமாவை இன்னும் ஒரு கோவிலில் பார்க்குற மாதிரி கிடச்சது. அப்போ ஆதனூர் கோவிலில் வேலைகள்லாம் தொடங்கிறது அப்படிங்கிறத சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஆஞ்சநேயரை பற்றியும், இந்த ஆஞ்சநேயர் வந்து எல்லா ராசிகளையும் இருபத்தேழு நட்சத்திரத்தையும் அவர் தலையில் வச்சின்னு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது சொன்ன உடனேயே நம்ம போய் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஆர்வம் கூட ஆச்சு. அதனால்தான் அடுத்த நாள் சாயங்காலம் அங்கே போனோம். இங்கே போனதுக்கப்புறம்தான் தெரிஞ்சு வந்தது, சுவாமியோட தலைக்கு மேலே சுதர்ஷன சக்கரம் இருக்குது. அந்த சுதர்ஷன சக்கரத்தில் பன்னெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரங்கள், நவகிரகங்கள் எல்லாருமே அந்த சுதர்ஷன சக்கரத்திலேயே அடங்கி இருக்கா.
இந்த சுதர்ஷன சக்கரத்தோடு இருக்கக்கூடிய வடக்கு முகமாக முகம் வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயரை வேண்டிண்டா புத்திரபாகியம் இல்லாதவாளுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. எந்த விதமான பிரச்சனைகள்னு சொல்லிட்டு வந்தாலும் அவளுக்கு ஒரு தேங்காயை மூட்டை கட்டி அங்கே அந்த கோவிலில் மனசார வேண்டிண்டு கட்டிட்டு போனால் கண்டிப்பாக இந்த ஆஞ்சநேயர் அருளாட்சி புரிகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டோம். இந்த ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இவரோட பாதத்துக்கு கீழே இன்னும் பூமியில் தோண்டிகிட்டே போனால் தோண்ட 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 அவரோட பாதமானது கீழே வரைக்கும் வளர்ந்துட்டே போகிறதாம். நான் கேட்டது தப்பாக இல்லைன்னா கிட்டத்தட்ட இருபது அடி வரைக்கும் கூட தோண்டி பார்த்தபோது அவரோட பாதம் கீழே போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்ல கேட்டேன் நான். இந்த லைட்டு போட்டதுக்கப்புறமா பார்த்தோன்னாக்க இந்த சுவாமிக்கு வலது பக்கத்தில் ஒரு சின்ன ஆஞ்சநேயர், அவரோட படமும் நான் இதில் போட்டிருக்கேன். அந்த ஆஞ்சநேயரும் பூமியிலேருந்து கிடச்சவரான். அவரோட முகத்தை பார்த்தேன்னாலே ரொம்ப தத்ரூபமாக, அதாவது ஒரு ஒரு மனுஷாலே நிற்கிற மாதிரி அந்த மாதிரி முகத்தோடு இருக்கார். அவருக்கு அபிஷேகம்ங்கிறது வெறும் பன்னீராலையும் இளநீரால் மட்டும்தான் அபிஷேகம். அவருக்கு வெத்தலை மாலை வந்து சாத்திட்டு போகிறா. அவருக்கு ரெண்டு பக்கமும் சங்கு சக்கரம் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இந்த ஆஞ்சநேயரும் மூலவராக கிடச்சிருக்கார் பூமியிலேருந்து, அவரையும் அங்கேயே வச்சிருக்கா. இப்போ இந்த கோவிலுக்கும் திருப்பணிகள் நடந்துட்டுருக்கு. இந்த பன்னீர் அபிஷேகத்தெல்லாம் செய்கிறவர் வந்து திரு முருகன்கிறவர் தான். அவர் சுவாமி மலையில் பூக்கடை வச்சுட்டு இருக்கார். அவரோட அலைபேசி எண்ணானது எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு ஆறு மூணு ஏழு எட்டு ஒன்று ஏழு. இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், eight zero five six six three seven eight one seven. இந்த நம்பருக்கு கூப்பிட்டுட்டு நீங்கள் போனேன்னா அவரே உங்களுக்கு கூட இருந்து அபிஷேகம் பண்ண வச்சு சுவாமியோட தரிசனத்தையும் நமக்கு காட்டுறார். இந்த கோவிலுக்கும் இப்போ வேலைப்பாடுகள் நடந்துட்டுருக்கிறபடியா யாருக்கெல்லாம் முடியுமோ அவளால் முடிஞ்ச பொருளுதவியை இந்த ஆஞ்சநேயருக்கும், இந்த ஆதனூரில் இருந்து வரசக்தியாக இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயருக்கும் செய்யலாம். இதே ஆதனூரில் இருக்கக்கூடிய மேற்க பார்த்த ஈசனை பற்றின விவரம் தெரியணும்னா சுவாமி மலையை சேர்ந்த சதீஷ் மாமாவை ஒம்பது நாலு நாலு மூணு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு பூஜ்ஜியம் ஒம்பது, இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், nine four four three five two double five zero nine இந்த இடர் எண்ணில் தொடர்பு கொண்டு ஈசனோட திருப்பணிகளுக்கும் தெய்வ திருப்பணிகளுக்கும் நம்மளால் ஆன சின்ன சின்ன உதவிகளை செய்யலாம். கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் சிறப்பாக வாழ்ந்தாலே நம்மெல்லாமும் நல்லபடியாக வாழலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா ஆதனூருக்கு போயிட்டு இந்த மேற்க பார்த்த சிவாலயத்தையும் பார்த்துட்டு இந்த ஆஞ்சநேயரையும் பார்த்து தரிசனம் பார்த்துட்டு வாங்கோ. நமஸ்காரம்.